ஒரு நாட்டில் எக்கனாமிக் கிரைசிஸ் வந்தது அப்படின்னா அதோடைய தாக்கம் அப்படிங்கிறது அந்த நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு மாறி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இப்போ pakistan ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை நம்ம ஃபன்னியா பார்க்கறதா சீரியஸா பார்க்கறதா அப்படின்னு கூட தெரியல. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 2022 pakistan ல பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது எல்லாருக்குமே தெரியும். ரஷ்யாவில் ரஷ்யா உக்ரைன் வார் அப்படிங்கிறது தொடங்குது. ஸோ இன்டர்நேஷனல் லெவலில் கச்சா எண்ணெயோட விலை அப்படிங்கிறது அதிகமாகுது. ஸோ அதோடைய தாக்கம் அப்படிங்கிறது pakistan ல இருந்தது. pakistan லயும் நிறைய பொருட்கள் விலை உயர்வு அப்படிங்கிறது நடந்தது. அதே மாதிரி pakistan வந்து நிறைய உலக நாடுகளில் வந்து கடனும் வாங்கி வச்சிருந்தாங்க. அங்கேயும் ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாம தான் pakistan அப்படிங்கிறது அப்போ இருந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல தான் இம்ரான் கான் வந்து அவருக்கு எதிராக பார்லிமெண்ட்லேயே வந்து ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் உருவாக்கப்பட்டு அந்த பிரைம் மினிஸ்டர் பதவியிலேருந்தே நீக்கப்பட்டார். நாட்டை விட்டே தப்பிச்சு போனார். அந்த அளவுக்கு மோசமா இருந்தது. அதற்கு முக்கிய காரணமா இருந்தது இந்த பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிற விஷயம் தான். சொல்லப்போனா சுதந்திரத்துக்கு அப்புறம் pakistan பார்க்காத ஒரு இன்ஃபிளேஷனை அப்போ 2022 ஜூன் ஜூலைல பார்த்துட்டு இருந்தாங்க. 2023 வரைக்கும் அந்த தாக்கம் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ இப்போதான் ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகி ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு pakistan வந்துட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல கராச்சி சிட்டியில வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நமக்கு கராச்சி அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான பேர் தான். அந்த சிட்டி அப்படின்னாவே தெரியும். ஏன்னா அங்க வந்து ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியும். பட் நம்ம நினைக்கிற அளவுக்கு கராச்சி வந்து ஒரு டெவலப்டு சிட்டியா அப்படின்னா கிடையவே கிடையாது. இங்க இருக்க ஒரு மதுரை கோயம்புத்தூர் அளவுக்கு கூட அது ஒரு டெவலப்டு சிட்டி கிடையாது. அங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. பட் இதுல தான் இப்போ pakistan லேருந்து வெளியில போயிட்டு வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிசினஸ் மேன் என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, நான் கராச்சியில வந்து இதை மாதிரி ஒரு பெரிய மால் கட்ட போறேன், மால் கட்டி ஓப்பன் பண்ண போறேன் அப்படின்ட்டு பிளான் பண்ணி கட்டிட்டாரு. ட்ரீம் பஜார் அப்படின்னு பேர் வச்சு அதை ஓப்பனும் பண்றாரு. என்னைக்கு ஓப்பன் பண்றாரு அப்படின்னா கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு ஓப்பனிங். ஓப்பனிங் பண்றதுனால நிறைய அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் விட்டுருந்தாங்க, நிறைய ஃப்ரீ பொருள் கொடுத்துருந்தாங்க. 50% வரைக்கும் ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால பெரிய க்ரௌடு, எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மால் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு க்ரௌடு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. பட் இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய க்ரௌடு. 3 மணிக்கு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நம்மளால இந்த க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு. அதனால அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் எல்லாமே கேட்டை ஓப்பன் பண்ணாம தடுத்து நிறுத்துறாங்க. பட் அங்க வந்து இந்த க்ரௌடு அப்படிங்கிறது நிக்கல. என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க இருந்த ஜன்னல் கண்ணாடிகள்லாம் உடைச்சிட்டு ஒவ்வொருத்தங்களா உள்ள போக ஆரம்பிக்கிறாங்க.
அந்த மால் அங்க இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவங்க கண்ட்ரோல்ல இருந்து அங்க போனாங்கல்ல வாங்குறதுக்கு, அவங்க கண்ட்ரோல்ல வர ஆரம்பிச்சிருச்சு. உள்ள போனவங்க எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடுத்துட்டு பில் எதுவுமே பே பண்ணாம அங்கேருந்து அவங்க அப்படியே கிளம்பி போறாங்க. ஸோ அங்கேருந்து அந்த மேனேஜ்மெண்ட் ஃபோன் பண்ணி போலீஸுக்கு தெரிவிச்சு, போலீஸ் வந்து ஆர்மிக்கு சொல்லி, ஆர்மி வர்றதுக்குள்ள ஒரு 30 நிமிஷத்துக்குள்ள 3 மணிக்கு இந்த சம்பவம் ஆரம்பிக்குது, 3:30 மணிக்கு முடிஞ்சிருது. 3:30 மணிக்குள்ள அந்த அரை மணி நேரத்துக்குள்ள அந்த மால்ல இருந்த 80% ஆஃப் பொருளை வந்து அங்க வந்த பப்ளிக் எடுத்துட்டு போயிடுறாங்க, எல்லாமே தூக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ இந்த சம்பவம் கராச்சியில் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மக்கள் அந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்காங்க. இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து இன்னும் அவங்களால வெளியில வர முடியல, ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்க முடியல. அதனாலதான் இந்த மால் ஓப்பன் அப்படின்னு சொன்னதுமே இவ்வளவு க்ரௌடு வந்திருந்தாங்க. பட் அங்க இவ்வளவு க்ரௌடு வந்து ஒரே நேரத்துல உள்ள போனதும் அங்க கேட்கறதுக்கு யாரும் இல்லை, எடுத்துட்டு போனா தடுத்து நிறுத்தத்துக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற சூழல்ல அவங்க அவங்க எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு, ஏன்னா சாதாரணமா ஒரு மக்கள் வந்து ஒரு மாலுக்கு போறாங்க அப்படின்னா அந்த மைண்ட் செட்டே இருக்காது. ஒரு சின்ன சின்ன கடைக்கு போனா கூட எதையாவது எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஒரு மாலுக்கு போறப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அப்படிதான் பார்ப்பாங்க. பட் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியல. நம்ம இதுல சொல்லுவாங்கல்ல, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு பொருளாதார நிலையில வந்து ரொம்ப நெருக்கடி. ஸோ என்ன அவங்களால ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாலையே துவம்சம் பண்ணிட்டு என்னென்னத்தை எடுத்துட்டு போக முடியுமோ எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த மாலோட மேனேஜ்மெண்ட்லேருந்து ஓனர் வந்து பேசுறாரு, இப்போதான் எனக்கு தெரியுது கராச்சியில ஏன் பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வரல அப்படின்னு. ஸோ கராச்சியில எதுவுமே இல்லையே, நாம வாழ்ந்த இடமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க வந்துட்டு ட்ரீம் பஜார் அப்படின்னு ஒரு பெரிய மாலை ரொம்ப ஆசையோட கட்டினேன். பட் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வருத்தமா தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ நம்மளை சுத்தி இருக்க நாடு பங்களாதேஷ்ல நம்ம பார்த்துட்டோம் பொருளாதார நெருக்கடி, ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம், பாகிஸ்தான்லையும் பார்த்துட்டோம். பட் இந்தியாவில் மட்டும் அதை மாதிரி ஒரு கஷ்டமான சூழல் அப்படிங்கிறது வரவே இல்லை. ஏன் வரல, என்ன காரணம்? சுத்தி இருக்க எல்லா நாடுகளும் இதை மாதிரி ஒரு மோசமான நிலையை பார்க்குறாங்க. ஆனா இந்தியா மட்டும் இதுல அவ்வளவு ஸ்திரத்தன்மையோட இருக்காங்கல்ல, என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா சுத்தி இருக்க நாடுகள் எல்லாமே இதனால பாதிக்கப்படுறப்போ இந்தியா மட்டும் இன்னும் இப்படியே இருக்காங்கல்ல, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இங்க இருக்கும். அரசியல் காரணமா இருக்கலாம், என்ன காரணமானா இருக்கலாம். ஸோ அது என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே மாதிரி ஃபியூச்சர்ல இந்தியாவில் வந்து எக்கனாமிக் கிரைசிஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Will see you on next video. Bye viewers.